பிரித்து எழுதுக. சிற்றுளி சிறுமை கூட்டல் உளி. கொல்லுலை கொல் கூட்டல் உலை. ஆங்கது ஆங்கு கூட்டல் அது. கண்ணாயினார் கண் கூட்டல் ஆயினார். நல்வழி நல் கூட்டல் வழி. புவி மீடியாவோட வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எதிர்ச்சொல் எழுதுக. குறை, நிறை, நல்வழி, தீவழி, விழிப்பு, உறக்கம், கவலை, மகிழ்ச்சி. விடை எழுதுக. முழுவதும் கற்றுவிட்டோம் எனச் செருக்கடையக்கூடாது. ஏன்? முழுவதும் கற்றுவிட்டோம் என செருக்கடையக்கூடாது. ஏனெனில் கொல்லன் உலைச் சம்மட்டியால் உடைபடாத பெரிய மலையை சிறிய உளி தகர்த்துவிடும். யானை உண்ணும்போது சிந்தும் உணவு எதற்கு பயன்படுகிறது? யானை உண்ணும்போது சிந்தும் உணவு கோடிக்கணக்கான எறும்புகள் தம் சுற்றம் சூழ உண்டு உயிர் வாழப் பயன்படுகிறது. ஒரு செயலில் ஈடுபடுபவர் எவற்றை பொருட்படுத்த மாட்டார்? ஒரு செயலில் ஈடுபடுபவர் உடல் வருத்தம், பசி, உறக்கம், பிறர் செய்யும் தீமைகள், காலத்தின் அருமை, பிறரால் ஏற்படும் இழுக்குகள் ஆகியவற்றை பொருட்படுத்த மாட்டார்.